ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with shiya. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா பட்டாணி குருமா எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி பூரிக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ரொம்பவே சிம்பிளாக பண்ணிடலாம். நம்ம வீடியோவை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். பட்டாணி குருமா செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. பட்டாணி ஒரு 100 கிராம் டம்ளரில் எடுத்து நைட்டே ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. இதை ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். அங்கே பாருங்க, இது போல் நல்லா கொஞ்சம் குலைவாக வேக வச்சுக்கோங்க. சோம்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, சீரகம் அரை டேபிள் ஸ்பூனு, கசகசா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு, தேங்காய் சில்லு 2 இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. முந்திரி ஒரு 7, மிளகு ஒரு அரை டேபிள் ஸ்பூனு. இதெல்லாம் வந்து அரைச்சி எடுக்கணுங்க. வெங்காயம் 2 பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி 2 பொடியாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூனு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம்லங்க, சீரகம், மிளகு, முந்திரி அது எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சிடலாம். இது கூடவே தேங்காவும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி இதுக்கு தேவையான அளவு விட்டு அரைச்சிக்குவோம். இது மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துடலாம். சோம்பு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு, கல்பாசி கொஞ்சமாக, ஸ்டார்ப்பு 1, பட்டை 2 சின்னதாக, மராட்டி மொக்கு 1, கிராம்பு 3, இதை மட்டும் சேர்த்துக்கலாங்க. பொரிஞ்சிருச்சு கடுகு சோம்பும். வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. கருவேப்பிலை ஒரு கொத்து, பச்சை மிளகாய் 2 அப்படி முழுசாவே போட்டுடலாங்க. தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துடலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டுங்க, வெயிட் பண்ணுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம்.
ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூனு, மல்லி ஒரு 3/4 டேபிள் ஸ்பூனு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக அந்த பச்சை பட்டாணி வேக வச்சோம்ல, அந்த தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணியை வேக வச்சுட்டு தண்ணியெல்லாம் வந்து கீழே ஊற்றாதீங்க, அதுலேயே நிறைய சத்துக்கள் இருக்குங்க. மசாலோட பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சு. பச்சை பட்டாணியை வேக வச்சுருக்கோம்ல, அது தண்ணியோடய சேர்த்துடலாம். ஒரு கொதி வரட்டுங்க. மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு வச்சு ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுவோங்க. பாருங்க, தண்ணி நம்ம எவ்வளோ ஊற்றிருந்தோம் அதெல்லாம் சுண்டி பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய் விழுது, அதை இதை சேர்த்துடலாம். இந்த குருமா வந்து ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் அந்த பச்சை வாசனை தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றிருக்கோம்ல, அதோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். ஒரு கொதி வந்து மூடி போட்டு வச்சிருக்கலாம். இன்னும் நல்லா கொதிக்குது. தேங்காய் அரைச்சி ஊற்றிருந்தோம்ல, அதோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. பச்சை பட்டாணி நல்லாவே வெந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. ஃபைனலாக கொத்தமல்லி புதினா சேர்த்துடலாம். இது வந்து சப்பாத்தி பூரிக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான பச்சை பட்டாணி குருமா ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.